தந்தை உயிரிழந்த நிலையில் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் ஐநூற்று இருபத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்து பள்ளியிலேயே முதலிடம் பிடித்து மாணவி சாதனை. சிறந்த பேச்சாளராக ஆக வேண்டும் என்பதே எனது லட்சியம், மாணவி பேட்டி. சிவகங்கை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த நாகேஸ்வரி என்ற மாணவி பிளஸ் டூ பொதுத் தேர்வில் ஐநூற்று இருபத்தைந்து மதிப்பெண்கள் பெற்று அப்பள்ளியில் முதலிடம் பிடித்தார். சிறப்பு தமிழ் பாடப்பிரிவில் பயின்ற நாகேஸ்வரி தமிழ் தொன்னூற்று இரண்டு, ஆங்கிலம் அறுபத்தொன்று, பொருளியல் எண்பத்தொன்பது, வணிகவியல் தொன்னூற்று ஆறு, கணக்கு பதிவியல் தொன்னூற்று நான்கு, சிறப்பு தமிழ் தொன்னூற்று மூன்று மதிப்பெண்கள் பெற்றார். மேலும் பள்ளியின் மாணவ தலைவியாகவும் திகழ்ந்ததுடன் பள்ளி சார்பில் நடைபெற்ற மாவட்ட, மாநில அளவிலான பல்வேறு கலை, பேச்சு, நடன போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளை குவித்துள்ளார். படிப்பிலும் படு சுட்டியான நாகேஸ்வரியின் தந்தை கடந்த ஆண்டு உயிரிழந்த நிலையில் அவரது தாய் கமலா தையல் வேலை பார்த்து ஏழ்மை நிலையிலும் தனது மகளை படிக்க வைத்துள்ளார். எட்டாம் வகுப்பிலிருந்து தமிழ் மீது கொண்ட ஆர்வம் காரணமாக சிறப்பு தமிழ் பாடம் எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ள நாகேஸ்வரி தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் படித்து சிறந்த பேச்சாளராக வேண்டும் என்பதே தனது லட்சியம் என தெரிவித்தார்.
என் பேர் நாகேஸ்வரி. நான் வந்து அரசு மழலை மேல்நிலை படித்தேன். டுவெல்த்து முடிச்சிருக்கேன். இப்போ வந்து நான் அந்த ஐநூற்றி இருபத்தஞ்சி மார்க் எடுத்து ஸ்கூல் டாப்பர். எனக்கு படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் தமிழ்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கான தான் சிறப்பு தமிழ் குரூப் எடுத்து ஆசைப்பட்டு படித்தேன். எல்லா டீச்சர்ஸுமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் கிளாஸ் மிஸ்க்கு எல்லாத்துக்குமே thanks சொல்லிக்கிறேன். முக்கியமாக எங்கள் அம்மாவுக்கு thanks சொல்லிக்கிறேன். இந்த ஊர் வந்து கூட்டுறவுப்பட்டி, அது ஒரு கிராமம். எங்கள் அப்பா வந்து போன வருஷம் தவறிட்டார். ஆனால் எங்கள் அம்மா வந்து நீ நல்லா படிக்கிற, இன்னும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை படிக்க வச்சாங்க. அப்புறம் இங்கே ஸ்கூலுக்கு வந்ததுமே எல்லாருமே என்னோட நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அப்புறம் எனக்கு எஸ்பிஎல் போஸ்ட் கிடச்சிச்சு. நான் எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். எனக்கு ஸ்பீச், தமிழ் இந்த மாதிரினா ரொம்ப பிடிக்கும். அதனால கலைத்திருவிழாவில் வந்து கவிதைகள் ஒப்புவித்தல் போட்டியில் ஸ்டேட் வரைக்கும் போனேன். டிஸ்ட்ரிக்டில் நிறைய ப்ரைஸ் ஜெயிச்சிருக்கேன். திரும்பவும் தமிழ் படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. தமிழ் தான் படிக்க போகிறேன்.